Hi friends, welcome to all. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரேஷன் ஷாப் ரிசல்ட்டை பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தொடர்ந்து உங்களுக்கு நிறைய அப்டேட் கொடுத்து தான் இருக்கிறேன். ஆனால் லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்லியிருந்தேன், தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து அதாவது டிஆர்பி தகவல் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தேன். அதாவது மார்ச் எண்டில் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படின்னு தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து டிஆர்பி தகவல் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் கமெண்டில் கிளிக் பண்ணி பா பார்த்துருப்பீங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ப்ரோ நானும் கேட்டிருந்தேன், எனக்கும் இந்த தகவலும் கிடச்சிது அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ப்ரோ நானும் கால் பண்ணி கேட்டேன், டிஆர்பி தகவலை இதான் சொன்னாங்க அப்படின்னு கே சொன்னாங்க. ஸோ இந்த அடிப்படையில் பாருங்கள், இப்போ இந்த டிஆர்பி தகவல் அடிப்படையில் நம்ம எதை வந்து உண்மைங்கிறது எது பொய்ன்னு சொல்கிறது அப்படின்னு ஒரு விரிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோ கொடுக்க போகிறோம் உங்களுக்கு. அதாவது ரேஷன் ஷாப் ரிசல்ட்டு பற்றின அப்டேட் வந்து நிறையா விதமான அப்டேட் உங்களுக்கு கிடைச்சாலும் உங்களுக்கு இதுக்கு முன்னால் என்னோடய வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இந்த டிஆர்பி தகவலை வச்சு தான் ஆணித்தனமான அப்டேட் வந்து நிறைய பேர் நம்புவாங்க. ஸோ இந்த துறையினுடைய மினிஸ்டர் சொல்லியுமே நம்ப மாட்டாங்க. நான் அதாவது இந்த ஆடியோ தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணி, அதாவது ஏதாவது ஒரு திண்டுக்கல் மாவட்டத்தில் அல்லது நாமக்கல் மாவட்டத்தில் அல்லது ஏதாவது மதுரை மாவட்டத்தில் ஒரு டிஆர்பி தகவல் கிடச்சி ஆடியோ வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணால் தான் அப்பாடி அப்போ அதாவது இந்த ரிசல்ட் வந்து இப்போ வரும் அவங்க சொன்னோன்னே உங்களுக்கு வந்து மனசு ரொம்ப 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 குளிர்ந்து போயிடும் உங்களுக்கு. அதாவது எப்படின்னா ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு நம்பிடுவீங்க. ஆனால் உங்களுக்கு ரிசல்ட் வராது. ஏன் அப்போ வராது அப்படின்னா டிஆர்பி தகவல் வந்து உண்மையான தகவலா அப்படி தான் பார்க்க போகிறோம். அது இதுக்கு முன்னால் உங்களுக்கு நிறைய ஆடியோ தகவல் சென்ட் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு. ஆனால் டிஆர்பி தகவல் உங்களுக்கு ஏற்கனவே வந்து நிறைய கொடுத்துருந்தாலுமே அது முழுமையான முறையில் நீங்கள் நம்ப வேணாம்னு தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா நிறைய தடவை நம்ம பார்த்துட்டோம், இந்த டிஆர்பி தகவல் வந்து முழுமையான முறையில் உண்மைன்னு கிடையாது. ஏன்னா நிறைய தடவை சொல்லியிருப்பாங்க, ப்ராசஸாக போயிட்டுருக்கு, ரிசல்ட்டு வரும், ஆனால் எங்களுக்கு தெரியாது, ப்ராசஸ் போயிட்டுருக்கு, அப்புறம் தான் ஹெட் ஹெட் ஆஃபீஸர் வந்து சொல்லலை, மேலிடத்துலேருந்து தகவல் வரல, வந்தோன்னே விட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தவிர உங்கள் ரிசல்ட் வந்து இந்த மந்த்து விட்டுருவோம் அல்லது இந்த டேட்டில் விட்டுருவோம்னு இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அப்படி சொன்னாலுமே அது வந்து உண்மைன்னு கிடையாது. அப்படி சொல்லியிருக்காங்க, ஆனால் அந்த அடிப்படையில் வந்ததே கிடையாது இது வரைக்கும். ஆனால் இதுக்கு முந்தைய தடவை போன வருஷம் உங்களுக்கு டிஆர்பி தகவல் நிறைய தடவை உங்களுக்கு ஆடியோ நானே உங்களுக்கு என்னோடய ஓன் வாய்ஸை உங்களுக்கு போட்டு கூட நிறைய தடவை உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த தகவல்லாம் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு அவங்க சொன்னதுக்கும் ரிசல்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்போ என்ன ப்ரோ அப்படி சொல்கிறீங்க, அப்போது ரிசல்ட்டுக்கும் டிஆர்பி தகவலுக்கும் சம்மந்தம் இல்லையா அப்படின்னு கேட்குறீங்களா? சம்மந்தம் இல்லை. ஏன்னா இப்போ வந்து ஒரு மேலிடத்துல இருந்து ஒரு சிஎம் லெவலில் இருந்தோ அல்லது இந்த துறையினுடைய மினிஸ்டர் லெவலில் இருந்தோ அல்லது ஜேஆர் ஆஃபீஸில் ஹெட் ஆஃபீஸர் இந்த மாதிரி இவங்களை ஒன்று சேர்ந்து இவங்க எடுக்கிற முடிவு தான் வந்து ஃபைனல் முடிவு. என்ன ஃபைனல் முடிவு? எல்லாமே வந்து ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட்லாம் வந்து ரெ ரெடியாக இருக்குது, வந்துடும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ என்ன ஃபைனல் முடிவு அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். ஃபைனல் முடிவு அப்படின்னா இந்த துறையில் வந்து இந்த ரிசல்ட் எப்படி பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு மட்டுமே தெரியும். ஏன்னா இதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்கா அல்லது பப்ளிஷ் பண்ணால் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்ட்டு நல்லா யோசித்து முடிவு எடுத்து தான் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எடுத்தோம் கவுத்தோன்னு இந்த ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. நிறைய யூடியூப் சேனலில் வந்து நிறைய பேர் வந்து ப்ரோ நேற்று கூட ஒருத்தர் எனக்கு ஒரு லிங்க் அனுப்பியிருந்தார் ஒரு யூடியூப் சேனலில் கூட, ப்ரோ இங்கே பாருங்கள் ப்ரோ அதாவது இவர் பொய்யா பொய்யான வீடியோ போட்டு என்னை போட்டு கொ எங்களை போட்டு கொல்றாங்க, நீங்கள் பாருங்கள் ரிசல்ட் வந்துருச்சு, உடனே வெப்சைட் செக் பண்ணுங்கள் அப்படின்ட்டு ஒருத்தன் வீடியோ போட்டிருக்கான் ப்ரோ. இவன் வந்து கையில் கிடச்சாம்னா நல்லா வச்சு செய்வேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு கமெண்ட் பண்ணி ஒருத்தர் இந்த லிங்க் அனுப்பியிருந்தார். நானும் பார்த்துருந்தேன். இந்த மாதிரி வீடியோ தான் போட்டுட்ருக்காங்க. ஸோ வந்து நம்ம சேனல் இது வரைக்கும் ஆச்சு இந்த பொய்யான தகவல் பொய்யான ஒரு செய்தி வந்து பரப்புனதே கிடையாது, சொன்னதும் கிடையாது. நிறைய பேர் கேட்குறாங்க, ப்ரோ வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க ப்ரோ, நியூ அப்டேட் கொடுங்க அப்டேட் கொடுங்க அப்படின்றாங்க. இது வரைக்கும் சொல்கிறேன், இப்போ கூட எந்த அப்டேட் என் கையில் இல்லை. ஆனால் உங்களுக்கு வீடியோ போடணும், ஏன் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா உண்மையான தகவல் தான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த உண்மையான தகவல் எப்படி எதன் அடிப்படையில் வரும் அப்படின்னு தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஜேஆர் ஆஃபீஸில் வந்து ஏதாவது ஒர்க் பண்ணுறவங்க அல்லது இந்த மறைமுகமான ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது ஏதாவது மறைமுகமான ரிசல்ட் அடிப்படையில் ஏதாவது தகவல் வந்தால் மட்டுமே அதை வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ நீங்கள் விசாரிங்க, அதன் அடிப்படையில் அது கிடைச்சா ஓகே. அது மட்டும் இல்லாமல் மினிஸ்டர் லெவல் ஏதாவது நம்ம ப்ரெஸ் மீட்டில் சொன்னோம் இல்லையா, அவர் என்ன சொன்னார், முந்தைய உள்ள ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு அதாவது விரைவில் கூடிய விரைவில் வரும்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து ஓரிரு வாரங்கன்னு சொன்னார். தவிர இந்த டேட்டுன்னு மென்ஷன் பண்ணல. நிறையா வீடியோ சொல்லியிருக்கவங்களுக்கு ஓரிரு வாரம்னு சொன்னார். ஆனால் மார்ச் உங்களுக்கு எண்ட் ஆயிருச்சு. ஸோ மார்ச் மாதம் சொன்னாங்க, மார்ச்சும் முடிய போகுது. அப்போ எப்போ தான் வரும் ரிசல்ட்டு? ஏப்ரல் ஃபஸ்ட் வீக் சொல்கிறாங்க. ஏப்ரல் ஃபஸ்ட் வீக் வராது, நல்லா பாருங்கள், ஏப்ரல் ஃபஸ்ட் வீக் வராது. ஆனால் எப்போ வரும் யாருக்குமே தெரியாது. அப்போ இதன் அடிப்படையில் வந்து இந்த டிஆர்பி தகவல் வந்து நாமக்கல் ஒரு ஆடியோ தகவல் அல்லது மதுரையில் ஆடியோ தகவல், அதாவது திருவண்ணாமலை திருவள்ளூர் இப்படி ஆடியோ தகவல் வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு ஒரு ஒரு மனசு ஒரு ஆறுதலுக்காக வேணால் ஒரு இந்த ஷேர் பண்ணி இந்த வீடியோ போட்டுக்கலாம். ஸோ வந்து நான் எந்த சேனலையும் நான் குறை சொல்லலை. ஸோ இந்த அதாவது உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த டிஆர்பி தகவல் வந்து உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு மன திருப்தியை கொடுக்குமே தவிர ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்காது. இதுதான் உண்மை. ஏன்னா நிறைய வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன், டிஆர்பி தகவலுக்கும் ரிசல்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. இவங்க வந்து ஒரு ஆட்டி வைக்கும் பொம்மை தான். அதாவது நம்ம வந்து என்ன சொல்கிறது, அதாவது மேலிடத்துல என்ன ஃபைனல் முடிவு எடுத்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்கன்னு இவங்களுக்கே தெரியாது. அப்புறம் வந்து இவங்க எப்படி சொல்லலாம், இவங்க வந்து ரிசல்ட்டு வந்து இப்போ விட்டுருவோம், இந்த மந்த் வந்துடும், இல்லை நெக்ஸ்ட் மந்த் வந்துடும், இப்போ எதிர்பாருங்க அப்போ எதிர்பாருங்க, எப்படி தெரியும் உங்களுக்கு? இவங்களுக்கே எந்த முழுமையான தகவலுமே தெரியாத அடிப்படையில் இருக்கும்போது எப்படி டிஆர்பி தகவல் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ வந்து டிஆர்பி தகவல் வந்து முழுமையான முறையில் வந்து எடுத்துக்க வேணாம் நான் சொல்கிறேன். வேணால் மன திருப்திக்கு வேணால் கேட்டுக்கோங்க. ஒவ்வொரு சேனலும் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ எந்த சேனலும் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து போட்டுறாங்க தவிர எடுத்துக்கலாம், அப்டேட்டு எடுத்துக்கலாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா மார்ச் எண்டில் சொல்கிறாங்க, ஒவ்வொரு மாவட்டத்தில் ஏப்ரல் ஃபஸ்ட் சொல்கிறாங்க, ஒரு மாவட்டத்தில் எனக்கு எங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஒரு இடத்துல வந்து சொல்கிறாங்கன்னா ஹெட் ஆஃபீஸ்லேருந்து தகவல் வந்துடும், வந்ததுக்கப்புறம் தான் விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு இடத்துல ப்ராசஸ் போயிட்டுருக்கு விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க தவிர ஸோ இவங்களுக்கே தெரியாது. அப்படி ஆகும் பட்சத்தில் உங்களுக்கு எப்படி ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படி தான் என்னோடய தகவல். ஸோ வந்து இந்த டிஆர்பி தகவல் வந்து முழுமையான நம்பர் நம்ப வேண்டாம் நான் சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்து இந்த ரிசல்ட் வந்து எப்போ வரும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு என்னை பற்றி கேட்கலாம் நீங்கள். ஸோ எனக்கும் தெரியாது ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு. நானும் சும்மா ஒரு ஒரு வீடியோ போடுறதுக்காக ஒரு கண்டென்ட்டுக்காக அடிச்சு விடலை நான். ஆனால் ரிசல்ட் வரும், ஆனால் வராமல் இருக்காது. ஆனால் ப்ராசஸ் போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க தவிர ஸோ ஃபைனல் முடிவு அவங்க கையில் தான் இருக்குது. அவங்க எப்போ வந்து அவங்க மீட்டிங் அட்டன் பண்ணி ஸோ அவங்க ஒரு மீட் மீட்டிங் வைப்பாங்க. மீட்டிங் வச்சு எல்லா ப்ராசஸும் போயிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா மாவட்டத்துக்கும் கிளியராக இருக்கா, எதுவும் பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு எல்லாமே கலந்து ஆலோசிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த ரிசல்ட் பப் பப்ளிஷ் பண்ணுவாங்க. இதுதான் உண்மையான தகவல் இது. ஸோ வந்து யாருமே வந்து ரிசல்ட்டு வரலன்னு யாரோ ஒரு வதந்திகளோ ஏதாவது பொய்யான தகவலோ ஷேர் பண்ண வேண்டாம், நம்ப வேண்டாம். ரிசல்ட்டு எதிர்பாருங்க. ஸோ நான் எதாவது அப்டேட் கிடச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் பெரிய கருப்பன் சார் ஏதாவது ப்ரெஸ் மீட்டில் சொன்னாலோ அந்த ஆடியோ தகவல் ஏதாவது வீடியோ கிடச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஜேஆர் ஆஃபீஸில் ஏதாவது ஒர்க் பண்ணுறவங்கள ஏதாவது ஏதாவது முக்கியமான ஆஃபீஸர் ஏதாவது தகவல் கிடச்சா கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களுக்கு கேட்டே சொல்லுங்கள். ஸோ வந்து இந்த டிஆர்பி தகவல் வந்து மேக்ஸிமம் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு மன திருப்திக்கு எடுத்துக்கோங்க. நீ எதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு போடுறோம் அப்படின்னா, இந்த டிஆர்பி தகவல் வந்து முழுமையாக நம்ம நம்பிட்டு நிறைய பேர் வந்து ஐயோ வந்துடும் வந்துடும் அப்படின்ட்டு நம்பிட்டு இருப்பாங்க. ஸோ வந்து நம்புங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முழுமையான முறையில் நம்ப வேண்டாம். டிஆர்பி தகவல் எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து டிஆர்பிக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா இவ்வளோ லூ என்னடா இவன் வந்து இப்படிலாம் பேசுகிறான், இது மாதிரி நீங்கள் என்ன நினச்சாலும் பரவாயில்ல. ஸோ நான் உண்மையை தான் சொல்கிறேன் உங்களுக்கு, இது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. யோசிச்சு பாருங்கள். போன தடவை இந்த தடவை உங்களுக்கு டிஆர்பி தகவல் கொடுத்துருக்கேன். ஸோ டிஆர்பி தகவலுக்கும் ரிசல்ட்டும் சம்மந்தமே கிடையாது. ஸோ வந்து வெயிட் பண்ணுங்கள், ரிசல்ட் வரும். ஆனால் எப்போன்னு தெரியாது. ஸோ வரும்போது கண்டிப்பாக வரும், பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ அந்த அந்த ரிசல்ட் வரும்போது அந்த தருணத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அப்படியே கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி வரும் தருணத்தில் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு அப்படியே கிடைச்சா ஷே ஷேர் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கமெண்ட் பார்த்துட்டு ஏதாவது உங்களுக்கு அப்படியே கிடைச்சா ஷேர் பண்ணுங்கள், நானும் ஷேர் பண்ணுறேன். நம்ம வீடியோ தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஏதாவது அப்டேட் கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்கள் வீடியோ போடாமல் இருந்தேன். ஸோ உங்களுக்கு ஒரு கண்டென்ட்டை உருவாக்கணுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். ஸோ இதன் மூலமாக வந்து நிறைய பேர் வந்து எனக்கு ஷேர் பண்ணுவாங்க, ஒரு கமெண்டில் பண்ணுவாங்க. அதாவது இந்த மாவட்டத்தில் இப்படி கிடச்சிது, நான் இப்படி தான் சந்தித்தேன், அதாவது டி ஜேஆர் ஆஃபீஸில் போனேன் கேட்டேன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பேசலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஒரு தெளிவான விளக்கம் தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கிறேன். Thank you.